அனைவருக்கும் வணக்கம். பிராணா புனர்வாழ்வு மையத்தின் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம்ம சேனலில் ஏற்கனவே மன பயம், மனப்பதட்டத்தை விரட்டுவதற்கு தியான முறைகள், பிராணா தியான முறைகள் பற்றி கொடுத்துருந்தேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு சிறிய பயிற்சி, அதாவது அது தியான முறை பார்த்திங்கன்னா 20 நிமிஷம் செய்யணும். அதை இரவு செய்ய சொல்லியிருக்கேன். இந்த பயிற்சிகளை இப்போ நாங்கள் சொல்லிக் கொடுக்குற பயிற்சிகளை காலையில் எந்திரிச்சோன்னு செஞ்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 15 நிமிஷம் ஆகும். செஞ்சிங்கன்னா அந்த மன பயம், மனப்பதட்டம் கண்டிப்பாக போயிடும். இதை உங்களுக்கு டெமோ பண்ணி காமிக்கிறதுக்காக ஃபிசியோதெரபிஸ்ட் தேவயானி வந்திருக்காங்க. வாங்க பயிற்சிக்குள்ளே போகலாம்.
ஆங்ஸைட்டி எக்ஸசைஸ்க்கு கீழே உட்காந்து சமணம் போட்டுக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக முதுகை நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கைகள் ரெண்டையும் சின் முத்திரையில் மடியில் வச்சுக்கோங்க. கீழே உட்கார முடியாதவங்க சேரில் உட்காந்துக்கலாம். சின் முத்திரை வைக்க முடியாதவங்க கையை தளர்வு நிலையில் வச்சுக்கலாம். கண்களை மூடிக்கோங்க. கண்களை மூடிக்கிட்டு நம்ம பண்ணுற எக்ஸசைஸில் நம்ம கவனம் செதறாமல் இருக்கும். ஸோ கண்ணை திறக்கிறத விட மூடிட்டு பண்ணுறத ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். இப்போ முதல் கட்டமாக மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து பொறுமையாக வாய் வழியாக வெளியிடுங்க. மூச்சு வாய் வழியாக வெளியாகிறப்ப நம்ம உடம்புல இருக்க பிரச்சனைகள், வலிகள், தேவையில்லாத சிந்தனை, பய உணர்வு எல்லாம் உங்களை விட்டு போகிற மாதிரி விஷுவல் பண்ணிக்கோங்க. பொறுமையாக மூச்சை உள்ளிழுத்து வெளியிடுறப்ப அந்த டியூரேஷன் அதிகமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு மூச்சை வெளியிடும் போதும் உங்களுக்குள்ளே என்ன பிரச்சனைகள், பய உணர்வு இருக்கோ அது எல்லாம் உங்களை விட்டு போகிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கிட்டே இந்த எக்ஸசைஸை பண்ணுங்கள். இந்த பயிற்சியை 7 முறை பண்ணுங்கள். அடுத்த பயிற்சி, உங்கள் 2 கைகளையும் கோர்த்துக்கோங்க. உங்கள் வயிறு பகுதி மேலே வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. இந்த பயிற்சிக்கு நம்ம மூக்கு வழியாகவே மூச்சை இழுத்து மூக்கு வழியாக தான் விட போகிறோம். டீப்பாக இன்ஹேல் பண்ணுங்கள். மூக்கு வழியாக அந்த மூச்சு காற்று உள்ளே வரப்போ வயிறு நல்லா விரிவடைகிறத ஃபீல் பண்ணுங்கள். பொறுமையாக மூச்சை வெளியிடுறப்ப வயிறு சுருங்குறத கவனிங்க. இதை ஒரு 7 முறை செய்யுங்க. பொறுமையாக மூச்சை உள்ளிழுத்து, மூச்சை உள்ளிழுக்கிறத விட ரொம்ப பொறுமையாக மூச்சை வெளியிடணும். அடுத்து உங்கள் கைகளை உங்கள் நெஞ்சு பகுதி மேலே வச்சுக்கோங்க.
நல்லா மூச்சை உள்ளே இழுக்கும்போது உங்கள் நெஞ்சு பகுதி நல்லா விரிவடைகிறதையும், அந்த மூச்சை பொறுமையாக வெளியிடுறப்ப நெஞ்சு பகுதி பழைய நிலைக்கே செல்றதையும் கவனிங்க. மூச்சு காற்று உள்ளே வந்துட்டு போகிறப்ப உங்கள் நெஞ்சு பகுதியில் ஏற்படுற மாற்றங்களை உணர்ந்து பாருங்கள். இதையும் ஒரு 7 முறை செய்யுங்க. இப்போ அடுத்து உங்கள் 2 கைகளையும் தளர்வு நிலையில் வச்சுக்கோங்க. அடுத்து உங்கள் இடது கையில் மட்டும் சின் முத்திரை வச்சுக்கோங்க. வலது கையில் உங்கள் ஆள்காட்டி விரலில் உங்கள் வலது மூக்கை அடைச்சிக்கோங்க. இப்போ இடது பக்க மூக்கு வழியாக மட்டும் நல்லா மூச்சை பொறுமையாக உள்ளே இழுத்து அது வழியாகவே மூச்சை வெளியிடணும். நம்ம வலது பக்க மூக்கை மூச்சுக்கு யூஸ் பண்ண போகிறதில்ல, அதை அடைத்தே வச்சுட்டு இடது பக்க வழியாக மட்டுமே மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து பொறுமையாக வெளியிடணும். உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகுற வரைக்கும் இந்த மாதிரி பழகிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 கவுண்ட்டுக்கு நல்லா இன்ஹேல் பண்ணிவிட்டு 8 கவுண்ட்டுக்கு பொறுமையாக ரிலீஸ் பண்ணிக்கலாம். 4 8 ரேஷியோ பண்ண முடியாதவங்க 2 4லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு 2 மனசுக்குள்ளே எண்ற வரைக்கும் மூச்சை இழுத்துட்டு 4 எண்ற வரைக்கும் மூச்சை பொறுமையாக விடணும். நம்ம எவ்வளோ மூச்சை இழுக்கிறோமோ அதுக்கு டபுள் the அமௌண்ட்டில் மூச்சை பொறுமையாக விடணும். இதை ஒரு 5 நிமிஷம்னாவது செய்யுங்க. இப்போ மூச்சை நல்லா உள்ளே இழுத்துட்டு வெளியிடும்போது நான் சொல்கிற விதைகளை சொல்லுங்கள். நான் மன அமைதியுடன் இருக்கின்றேன். ஒவ்வொரு அணுவிலும் அமைதியானது வாசம் செய்கிறது. திருப்பி ரெண்டாவது மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்துட்டு அது வெளியிடும்போது நான் தைரியசாலி, நான் தைரியத்துடனும் உறுதியுடனும் இருக்கிறேன். மூன்றாவது மூச்சை உள்ளிழுத்து வெளியிடும்போது நான் மனமகிழ்ச்சியுடன் இருக்கின்றேன். ஒவ்வொரு அணுவிலும் மகிழ்ச்சியை உணர்கிறேன். நான்காவது மூச்சை உள்ளே இழுத்து வெளியிடும்போது நான் உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கிறேன். எனது உடலின் ஒவ்வொரு அணுவும் திறம்பட பணிகளை செய்கிறது.
ஐந்தாவது மூச்சை உள்ளிழுத்து வெளியிடும்போது நான் என்னை நேசிக்கிறேன், இம்மனப்பயிற்சியை நான் எனக்காக பரிசளிக்கிறேன். ஆறாவது மூச்சை உள்ளிழுத்து வெளியிடும்போது நான் இயற்கையை நேசிக்கிறேன், இயற்கையோடு இயைந்து வாழ்கிறேன். அந்த 6 விதைகளை உங்களுக்கு மட்டும் கேட்குற சவுண்டில் சொல்லிக்கோங்க. இந்த 6 விதைகள் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான விதைகளை நீங்களே உருவாக்குங்க. உங்கள் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், மனநிலை இன்னும் பாசிட்டிவாக ஆகிறதா இருக்கலாம். இப்படி உங்களுக்கான தேவையான விதைகளை நீங்களே உங்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கோங்க. இந்த ஒவ்வொரு விதையையும் 7 7 முறை சொல்லணும்.
இப்போ இது வரைக்கும் உள்ள பயிற்சிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மூச்சு மேலே கவனம் வச்சா மட்டும்தான் நம்ம மனதை கட்டுப்படுத்த முடியும். மனதை அமைதியுற செய்வதற்கு மூச்சை கவனிக்கிறதை தவிர வேறு வழியே இல்லை. ஸோ இந்த பயிற்சிகளை டெய்லி பேசிஸில் செய்யுங்க. என்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்றத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.